P S R Moral Stories.
உலகத்திலிருந்து ரொம்ப தூரத்துல ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல பலரும் பலவிதமான தொழில்களை பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல குழந்தைகள், இளைஞர்கள் அப்படின்னு எல்லாரும் கல்வி ஆசிரமத்துல படிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஆசிரமத்துக்கு குருவா திவ்யானந்த சுவாமி இருந்தாரு.
சுபம் புயாத். கல்வி என்பது ஒழுக்கத்திற்கு நம்பிக்கை தர வேண்டும், அகங்காரத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடாது. அனைவரும் கல்வியை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். தீர்காயுஷ்மான் பவ.
அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் கல்வி போதிச்சுட்டு இருந்தாரு. அதே ஊர்ல சோமு அப்படின்னு ஒரு சிறுவன் இருந்தான். அவன் அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவங்களோட மாடுகளெல்லாம் பத்திக்கிட்டு காட்டுக்கு கூட்டிட்டு போவான். அங்க மாடுங்க எல்லாம் மேயும். சாயங்கால நேரத்துல எல்லா மாடுங்களையும் திரும்ப பத்திட்டு அவங்க அவங்க வீட்ல ஒப்படைச்சிட்டு வீட்ல வந்து அன்னைக்கு நடந்ததெல்லாம் அம்மாட்ட சொல்லுவான்.
அம்மா, இந்த நாயுடு மாமாவோட மாடு இருக்குல்ல, ஒரு இடத்துல நிக்கவே மாட்டேங்குது, ஓடிக்கிட்டே இருக்குது. அது பின்னால போனா ரொம்ப சோர்வாகுது. அப்புறம் நம்ம ராம மாமாவோட பசுக்கு ஏதோ நோய் வந்த மாதிரி இருக்கு, சாப்பிடவே இல்ல இன்னைக்கு. சீக்கிரமா அதை கூட்டிட்டு போய் ஒரு நல்ல ஆச்சாரியார்ட்ட காட்டுறது நல்லது.
அப்படி காட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் அவனோட அம்மா கிட்ட வந்து அவன் சொல்லுவான். அம்மாவும் அது எல்லாத்தையும் அமைதியா கேட்டுட்டு சிரிச்சபடியே பதில் சொல்லுவா. உன்னை நம்பிதான் மாடுங்களை கொடுக்கறாங்க. அதுங்கள கவனமா பாத்துக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வர வரைக்கும் உன் பொறுப்பு. பசுமாடுகள் நல்ல நிலையில இருந்தாதான் அந்த வீட்ல அவ்ளோ செல்வம் இருக்கும். அதுக்கு எந்த துன்பமும் வராம பாத்துக்கோ, யாரும் உன்னை குறை சொல்லாதபடி இரு. அப்படி அவனோட அம்மா சுந்தரம்மா மகனுக்கு எச்சரிக்கை பண்ணுவா. அதுக்கப்புறம் பையனுக்கு என்ன உணவுகள்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் சமைச்சு வைப்பா. ரெண்டு பேரும் நிலா வெளிச்சத்துல உட்கார்ந்து இனிமையா சாப்பிடுவாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்கிற இன்னும் சில இளைஞர்கள் சோமுவை பார்த்தா எப்பவும் கிண்டல் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. சாயங்கால நேரத்துல அவங்க எல்லாரும் வாசல்ல உட்கார்ந்திருக்கும் போது சோமு அங்க வந்தா இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அவனை கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க.
என்னடா இந்த பக்கம் வந்துட்ட? ஏதாவது மாடு கண்ணுக்குட்டி காணாம போயிருச்சா என்ன? இவன் மாடை தவிர மனுஷங்க கூட எல்லாம் பேசுவானா என்ன? சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் இருக்குன்னு சொல்லு பாக்கலாம். ஹ?
அப்படி அவங்கெல்லாம் ரொம்ப அறிவாளி மாதிரியும் படிப்பறிவில்லாத சோமுவுக்கு எதுவுமே தெரியாத மாதிரியும் பேசுவாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு கூட சோமு மனசுல எதுவும் வச்சுக்காம அவங்க கூடவே சேர்ந்து சிரிச்சுக்குவான். ஒரு நாள் ஊர்ல திருவிழா நடத்தலான்னு பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணாங்க. இளைஞர்களுக்கு பலவிதமான பணிகள் கொடுத்தாங்க. ஆனா மாடு மேய்க்கிற சோமுக்கு மட்டும் எந்த வேலையுமே சொல்லல. இதனால சோமு ஊர் பஞ்சாயத்து பெரியவரான பட்டாபிராமையாவை பாக்குறதுக்காக போனான். அப்ப பட்டாபிராமையா அரிசி மூட்டை எல்லாத்தையும் வண்டியில ஏத்திட்டு வராந்தாவுல சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்ப அவனை பார்த்து,
என்னடா சோமு, இந்த பக்கமா வந்திருக்க? எங்க வீட்டு மாடு இன்னும் வரலையா என்ன? ஐயா, நான் இப்ப வந்தது ஆடு பத்தியோ மாடு பத்தியோ பேசுறதுக்காக இல்லைங்க.
அப்புறம் என்ன விஷயமா தான் நீ வந்த? ஓ, இந்த மாசம் சம்பள பணம் பத்தியா? சாயங்காலமா யாருக்கிட்டயாவது சொல்லி உங்க அம்மாவுக்கு கொடுத்து அனுப்புறேன். அ- அ- அது அது இல்லைங்கய்யா.
அப்படின்னு என்ன சொல்றதுன்னு தெரியாம தயங்கி தயங்கி எதுவும் பேசாம நின்னுட்டு இருந்தான்.
என்னடா, ஏதோ சொல்லணும்னு தானே இங்க வந்த, என்ன விஷயம்னு சொல்லு.
அப்படின்னு கொஞ்சம் சத்தமா கேட்கவும் மனசுல தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு சோமு சொல்ல ஆரம்பிச்சான்.
ஐயா, திருவிழாவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை சொன்னீங்க. எனக்கும் ஏதாவது ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா நானும் அதுல கலந்துகிட்ட மாதிரி இருக்கும் இல்லைங்கய்யா.
அப்படி தன்னோட மனசுல இருந்தத ஒரே மூச்சுல சொல்லி முடிச்சிட்டான் சோமு.
<laughs>
இந்த விஷயத்த கேட்டதும் பட்டாபிராமையா பெருசா சிரிச்சாரு. இந்த பஞ்சாயத்து தலைவர் ஏன் இப்படி சிரிக்கணும் அப்படின்னு சோமுவுக்கு எதுவுமே புரியல.
ஆ, பிள்ளைங்கெல்லாம் இங்க உட்கார்ந்து பாடம் படிக்கிறாங்க. ஆனா நீ என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க யோசி. மாடுங்களை மேய்ச்சிட்டு வந்துகிட்டு இருக்க. உனக்கு அதுவும் செய்ய பிடிக்கலன்னா விட்டுரு. சாயங்காலம் வந்து ஏதாவது பிரசாதம் கிடைக்கும், சாப்பிடு.
அப்படி ரொம்ப ஏளனமா சோமுவை பார்த்து சொன்னாரு. சோமுவுக்கு அதை கேட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனாலும் பெரியவரை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாதுன்னு தலைய குனிஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டான். சோமு இப்படி கவலையா இருக்கிறத அவனோட அம்மா சுந்தரம்மா கவனிச்சா. அவன்கிட்ட வந்து மொத்த விஷயத்தையும் கேட்டா.
எனக்கு படிப்பு இல்ல, அறிவில்ல. மாடு மேய்க்கிறத தவிர நான் வேற எதுக்குமே பயனுள்ளவன் இல்லம்மா.
அப்படி சோமு தன்னைத்தானே குறைச்சு பேசி கஷ்டப்பட்டான். தம்பி, இந்த உலகத்திலேயே பயன்படாத ஒண்ணுன்னு எதுவுமே கிடையாதுடா. அப்படி இருக்கும்போது பயனில்லாத மனுஷன்னு யாராவது இந்த உலகத்துல இருக்க முடியுமா சொல்லு? உங்க அப்பா சின்ன வயசுலயே நம்மள விட்டுட்டு போன போது இந்த குடும்ப பொறுப்ப மொத்தத்தையும் நீதான் தாங்கிக்கிட்ட. மாடு மேய்ச்சு இந்த குடும்பத்தை காப்பாத்துன. உன்னை விட பெரியவன் யார் இருக்க முடியும் சொல்லு? உன்னோட அக்காவ நல்லபடியா கல்யாணம் பண்ணி கௌரவமா மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க. இப்ப உள்ள பிள்ளைங்க எல்லாம் அப்பா அம்மா சம்பாத்தியத்துல உட்கார்ந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ அம்மாவ காப்பாத்திட்டு இருக்க. யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு நீ அதை நினைச்சு கவலைப்படாதப்பா. அப்படி அந்த அம்மா தேனை விட இனிமையான வார்த்தைகள் சொல்லி மகனை சமாதானப்படுத்த பார்த்தா. அம்மா இப்படி வார்த்தைகள் சொல்லும்போது பையனால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அவனோட துன்பம் கொஞ்சம் குறைஞ்சது.
என்ன ஏம்மா எல்லாரும் குறைச்சு மதிப்பிடுறாங்க?
மனுஷங்களுக்கு அவங்கள விட அறிவா யாரையாவது பாத்துட்டா பொறாமமா. அத ஒத்துக்கிறதுக்கு மனசு இல்லாம தான் மத்தவங்கள குறைச்சு பேசிட்டு தான் தான் பெரிய அறிவாளின்னு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பையனுக்காக சொன்னான். இப்படியே நாட்கள் போச்சு. திருவிழாவும் நல்லபடியா நடந்துச்சு. எல்லாரும் ஏதோ ஒரு வேலையில இருக்கும்போது சோமு மட்டும் மௌனமா ஒரு ஓரமா நின்னு அதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தான். யாராவது ஏதாவது அவனை சொன்னா கூட அவன் கவலைப்படாம தன்னோட வேலைய பார்த்துட்டு இருந்தான். எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அந்த கிராமத்துல ஒரு பெரிய பேரழிவு வந்துச்சு. பேர் தெரியாத ஏதோ ஒரு விசித்திரமான நோய் அந்த ஊர் எல்லாம் பரவ ஆரம்பிச்சுது. அந்த வியாதியினால பாதிக்கப்பட்ட எல்லாருமே காய்ச்சல்னால எந்திரிக்க முடியாம படுத்த படுக்கையாவே இருந்துட்டாங்க.
அந்த வியாதிய பத்தியோ அதோட சிகிச்சை பத்தியோ ஆச்சாரியாருக்கு கூட எதுவும் புரியல. கொஞ்ச நாள்ல ஆச்சாரியாரும் அந்த வியாதி வந்து படுத்த படுக்கையாவே ஆயிட்டாரு. இப்படி நிலைமை மோசமா இருக்கும்போது, ஊரெல்லாம் அந்த வியாதியால கஷ்டப்படும் போது சோமுவும் அவ அம்மாவுக்கு மட்டும் எதுவும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் ஆரோக்கியமா இருந்தாங்க. ஒரு நாள் சோமு ஆச்சாரியார போய் பார்க்கலான்னு வந்தான்.
ஆச்சாரியர் ஐயா, வணக்கங்க ஐயா.
அப்படின்னு ரொம்ப மரியாதையா அவரை கும்பிட்டான்.
டேய், நீ அந்த மாடு மேய்க்கிற சோமு தானே? என்ன விஷயமா இந்த பக்கம் வந்த? ஐயா, ஊர் மொத்தமும் ஏதோ தெரியாத வியாதியால ரொம்ப கஷ்டப்படுது இல்லைங்களா? ஆமாம்பா, எனக்கு கூட அந்த வியாதி வந்து ரொம்ப சோர்வாதான் இருக்கு. அதுக்கு மருந்து எங்க கிடைக்கும்னு எனக்கு தெரியல. அந்த வியாதிக்கு எனக்கு மருந்து தெரியுங்க ஐயா.
அப்படி சொன்னதும் ஆச்சாரியார் உடனே ஆச்சரியப்பட்டு அவனையே பார்த்துட்டே இருந்தாரு.
என்னடா என்கிட்டயே உன்னோட விளையாட்டெல்லாம் காட்டுறியா? ஐயையோ இல்லங்கய்யா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். வேணும்னா நீங்க என் கூட வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொன்னான். அந்த வார்த்தைகள் என்னவோ ஆச்சாரியாருக்கு நம்பலான்னு தோணுச்சு.
சரி வா.
அப்படின்னு சொல்லி ஆச்சாரியார் சோமு பின்னாடி நடக்க ஆரம்பிச்சாரு. சோமு அவரை ரத்னகிரி மலை பக்கமா கூட்டிட்டு போனான். அந்த மலையில பலவிதமான மூலிகைகள் இருக்கு அப்படின்னு ஆச்சாரியாருக்கு ஏற்கனவே தெரியும். அவன் ரொம்ப நேரமா ஆச்சாரியார நடத்தியே கூட்டிட்டு போனான்.
டேய், எனக்கு ரொம்ப சோர்வா இருக்குடா, என்னால நடக்க முடியல. இன்னும் எவ்ளோ தூரம்? அ அ, வந்துட்டோங்கய்யா, இதோ வந்துட்டோம்.
அப்படின்னு மெதுவா சொல்லி அவரை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்தான். அங்க சுத்தி பார்த்தா எங்கேயுமே பூவோ இலையோ எதுவுமே இல்ல. ஆனா ஒரே ஒரு மரம் மட்டும் பல வண்ண மலர்களோட பிரகாசமான இலைகளோட அங்க இருந்துச்சு. அத பார்த்து
என்னடா இது மரம் இவ்ளோ பிரகாசமா இருக்கு? ஐயா, நம்ம வேதங்கள்ல சொல்லி இருக்கிற காந்திரேக மரம் இதுதான். இதுல பலவிதமான மூலிகைகள் இருக்கு. இதுல கண்டிப்பா இந்த நோய்க்கான மருந்தும் இருக்கும். நீங்க ஒரு தடவை கவனமா பாருங்க ஐயா, நீங்க பாருங்க.
அப்படின்னு ரொம்ப பணிவோட சொன்னான். காந்திரேக மரம்னு சொன்னதும் ஆச்சாரியார் ஸ்தம்பிச்சு போய் அந்த மரத்தையே பார்த்தாரு.
இந்த மரம் இங்க இருக்குன்னும் இதுல இந்த வியாதிக்கான மருந்து இருக்குன்னும் உனக்கு எப்படிடா தெரியும்? ஐயா, இப்ப இருக்கிற இந்த வியாதி மாதிரி தான் ஒரு தடவை ராமாராவ் ஐயாவோட பசுவுக்கும் வந்துச்சு. அப்ப அந்த மாடு தன்னோட வியாதிய தானே சரி பண்ணிக்கணுங்கிறதுக்காக இந்த மலையில வந்து இந்த இலைகளை சாப்பிட்டுச்சு. ரெண்டே நாள்ல அதுக்கு பூர்ணமா குணமாயிடுச்சு. நான் அதை பார்த்து நானும் சில சமயம் ரெண்டு ரெண்டு இலைகளை மெல்லுவேன். என் அம்மாவுக்கும் எடுத்துட்டு போய் கொடுப்பேன். அதனாலதான்யா எங்களுக்கு இந்த நோய் வரவே இல்ல. நாங்க ஆரோக்கியமா இருக்கோம்.
அப்படி ரொம்ப மரியாதையோட சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட ஆச்சாரியாருக்கு ஒரு நொடி என்ன வார்த்தை பேசுறதுனே தெரியல. உடனே அவர் அந்த காந்திரேக மரத்தோட இலைகளை எடுத்துட்டு வந்து மருந்து தயாரிக்க ஆரம்பிச்சாரு. அந்த மருந்து அந்த நோய உடனடியா குணப்படுத்துதுன்னு புரிஞ்சுது. எல்லாரும் குணமாக ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் ஆச்சாரியார் மாடு மேய்க்கிற சோமுவ வீட்டுக்கு கூப்பிட்டாரு.
டா சோமு, இதுதான் அந்த காந்திரேக மரம்னோ இது வேதங்கள்ல இருக்கும்னோ உனக்கு எப்படிடா தெரிஞ்சது? அது நான் மாடுங்களை மேய்க்கிறதுக்காக கூட்டிட்டு போற இடத்துக்கு பக்கத்துல தான் ஆசிரமமும் இருக்குங்கய்யா. திவ்யானந்த சுவாமி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு காதுல கேட்டுக்கிட்டேன். அத அப்படியே ஞாபகமும் வச்சிருந்தேன்.
அத கேட்ட ஆச்சாரியார் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாரு. இவன்கிட்ட நிறைய அறிவு இருக்குங்கிறத உணர்ந்துகிட்டாரு. உடனே ஊரை கூட்டி எல்லாரையும் அங்க வரவழைச்சு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னாரு. காட்டுல எருமைங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தன்தான் ஒரு பெரிய தொத்து நோயிலிருந்து இந்த ஊரையே காப்பாத்திருக்கான் அப்படிங்கிற விஷயம் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அந்த நாள்ல இருந்து சோமுவை யாரும் அறிவில்லாதவனோ இல்லனா மாடு மேய்க்கிறவனோ சிறுமைப்படுத்தவே இல்ல. சோமு வீதியில நடந்து போனாலும் எல்லாரும் எந்திரிச்சு நின்னு மரியாதை பண்ணாங்க. ஆச்சாரியார் கூட தனக்கு பின்னாடி இந்த தொழில பண்றதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும்னு சோமுவ தன்னோட சீடனா ஏத்துக்கிட்டாரு. அப்படி ஏத்துக்கிட்டு அவருக்கு தெரிஞ்ச மருத்துவ அறிவு எல்லாத்தையும் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. பல சீடர்களை உருவாக்குன திவ்யானந்த சுவாமி நடு வீதியில நின்னுட்டு இப்படி சொன்னாரு. அவர் இந்த விஷயத்தை எல்லாம் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமா
ஒரு குருவிடம் ஒவ்வொரு சீடர்களும் நிறைய கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் என் ஏகலவ்ய சீடரான சோமுவிடமிருந்து நான் தான் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அவனே எனது மிக பிரியமான சீடன்
அப்படின்னு சொன்னாரு. சுந்தரம்மா வீதியில நடந்து போகும்போது குழந்தைகள் எல்லாம் அது சோமு அண்ணாவோட அம்மா அப்படின்னு சொல்ல அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. பெற்றோருக்கு இதை விட உயர்ந்த மரியாதை என்ன இருக்க முடியும்? அந்த ஊர்ல விஜய் பூபதியோட குடும்பம் பெரிய குடும்பம், ரொம்ப பணக்கார குடும்பம். வயல்கள், வியாபாரங்கள்னு அந்த வீடு எப்பவுமே பரபரப்பாவே இருக்கும். அந்த மொத்த ஊரையும் விஜயபூபதி அவரோட கண் சைகையிலேயே நடத்திட்டு வந்தாரு. விஜயபூபதியோட நம்பிக்கையான வேலைக்காரன் கிருஷ்ணய்யா. எல்லாரும் அவன கிட்டுன்னு கூப்பிடுவாங்க.
ஏ ஐயா வர நேரமாயிடுச்சு. செருப்ப தயார் பண்ணி வையி, குதிரை வண்டியையும் தயாரா வையி.
அப்படி அவருக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து முன்னாடியே செஞ்சு வைப்பான்.
டேய், இன்னைக்கு சனிக்கிழமை, ஐயா அசைவம் சாப்பிட மாட்டாரு. சைவத்துல ஏதாவது நல்லா பண்ணுங்க.
அப்படி அவர் என்ன சாப்பிடுவார்னு கூட முன்னாடியே யோசிச்சு தயார் பண்ணி வைப்பான். விஜய் பூபதிக்கு அவரோட பையன் பத்ராத்ரியை விட கிருஷ்ணய்யா மேலேயே நம்பிக்கை அதிகம்.
டேய், இங்க வாடா
அப்படின்னு கூப்பிட்டதும் பையன் பத்ராத்ரி ஓடோடி அங்க வந்து நின்னான்.
என்னப்பா கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்? <laughs> நீ இல்லடா, கிட்டுவ கூப்பிடு. அவன்தான் இதை செய்ய சரியான ஆளு.
அப்படி வேலை கூட சொல்லாம விஜய் பூபதி அங்கிருந்து போயிட்டாரு. பத்ராத்ரிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
அப்பா என்கிட்ட எந்த வேலையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. எதுக்காக என்ன நம்பவே மாட்டேங்கிறாரு?
இப்படி மனசுக்குள்ள அவன் குமுறிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் விவசாய வேலைக்காக விஜயபூபதி, பத்ராத்ரி, கிட்டு மூணு பேரும் சேர்ந்து போனாங்க. அன்னைக்கு தோட்டத்துல தேங்காய் பறிப்பு நடந்துட்டு இருந்துச்சு. விஜயபூபதி நாற்காலியில உட்கார்ந்து வேலையெல்லாம் பாத்துட்டு இருந்தாரு. பத்ராத்ரியும் கிருஷ்ணய்யாவும் வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க.
டேய், தேங்காயெல்லாம் செதறி விழுது பாருங்க, கவனம்
அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த தேங்காயெல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு ஒரு வியாபாரி வந்தாரு.
ஐயா வணக்கம். ஓ, பூஷணமா, வாங்க வாங்க. தேங்காய்கள் எல்லாம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஓ, ரொம்ப சந்தோஷம். பத்ராத்ரி
அப்படின்னு அவர் கூப்பிட்டதும் பையன் பத்ராத்ரி ஓடோடி அங்க வந்து சேர்ந்தான்.
ஆ, நமஸ்காரம். ஆ, வணக்கம் தம்பி. ஒரு காய்க்கு நாலு ரூபாய் தரேன், சரிதானே? நாலு ரூபாய் தரீங்கன்னா அது நல்ல வியாபாரம் தான். இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல கிடைக்கும், எடுத்துக்கோங்க
அப்படின்னு எதை பத்தியுமே ஆலோசிக்காம சொன்னா பத்ராத்ரி. விஜய் பூபதி எதுவும் சொல்லாம அமைதியா பார்த்தாரு.
அப்படின்னா நாளைக்கு மாட்டு வண்டி எடுத்துட்டு வந்து கொண்டு போறேன் தம்பி
அப்படின்னு சொல்லிட்டு பூஷணம் எந்திரிச்சு போகும்போது கிட்டு கூப்பிட்டான்.
ஆ, ஒரு நிமிஷம் பூஷணம் ஐயா
அப்படின்னு அவரை போக விடாம தடுத்து நிறுத்தினான். பத்ராத்ரிக்கு ஒன்னும் புரியல.
நீங்க எங்க கிட்ட நாலு ரூபாய்க்கு இந்த காய்களை வாங்கிட்டு போறீங்க. நாங்க அதை திரும்பி வாங்கணும்னா பத்து ரூபாய் ஆகுதே, அது ஏன்
அப்படின்னு ரொம்ப எளிமையா கேட்டான். விஜய் பூபதி இது சிரிச்சுட்டே பாத்துட்டு இருந்தாரு. பூஷணம் கூட இதுக்கு அர்த்தம் என்னன்னு புரிஞ்சும் பேசாம நின்னாரு.
நாங்க நாலு ரூபாய்க்கு விக்கிறோம். தாகமா இருக்குன்னு உங்க கடையில வந்து வாங்குனா நாங்க பத்து ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கு. அது என்ன நியாயம்?
அப்படி ரொம்ப நேர்மையா கேட்டான் கிட்டு.
என்ன தம்பி நீங்க சொல்றீங்க? போக்குவரத்து செலவு, கூலி செலவு, இதெல்லாம் சேர்க்கணும்ல. அதெல்லாம் நீங்க சேர்த்தா கூட உங்களுக்கு ஏழு ரூபாய் தான் வரும் இல்லையா?
அப்படின்னு கிட்டு கணக்கோட சொல்லும்போது பூஷணம் என்ன சொல்றதுன்னு தெரியாம குழம்பி போனாரு.
உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்ல. ஆறு ரூபாய் கொடுங்க
அப்படின்னு பயப்படாம கிட்டு சொல்லவும் பூஷணம் எதுவுமே சொல்லாம அங்கிருந்து வெளியில போயிட்டாரு.
என்னப்பா நீங்க அமைதியா பாத்துட்டே இருக்கீங்க? ஒரு வியாபாரி நம்ம வியாபாரமே வேண்டான்னு போயிட்டாரு. பயப்படாதீங்க சின்னையா, இன்னும் ரெண்டு நாள் பொறுத்து பாப்போம்
அப்படின்னு சமாதானம் சொன்னா கிருஷ்ணய்யா. ஆனா பத்ராத்ரி எதுவுமே பேசல. அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். விஜய் பூபதி கிட்டுவோட தோள்ல கை வச்சு ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ரெண்டு நாட்கள் கழிச்சு அந்த பூஷணம் மறுபடியும் வந்தாரு.
சரி, நீங்க சொன்ன மாதிரியே ஆறு ரூபாய்க்கே எடுத்துக்கிறேன்
அப்படின்னு சொல்லி தேங்காய்களை எடுத்துட்டு போயிட்டாரு. விஜய் பூபதி,
பாத்தியா அவனோட முன் யோசனைய? அதனாலதான் எனக்கு அவன் மேல நம்பிக்கை.
அப்படி விஜய் பூபதி அவரோட பையன் பத்ராத்ரிக்கு சொன்னாரு. பத்ராத்ரிக்கு உள்ளுக்குள்ள பயங்கர ஆவேசம் வந்துச்சு. ஆனா அப்பாவை எதிர்த்து எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருந்தான்.
என் பையன் இன்னும் சின்ன பிள்ளைதான். அவன் ஏதாவது சொன்னா நீ மனசுல வச்சுக்காத.
அப்படி சொன்னாரு விஜயபூபதி. அதுக்கு கிருஷ்ணய்யாவும் எதுவும் சொல்லாம அப்படின்னு மட்டும் சொன்னான்.
சரிங்க.
விஜயபூபதி கிட்டு என்ன சொன்னாலும் அப்படியே செய்வாரு. ஏதாவது முக்கியமான தீர்மானம் எடுக்கணும்னா கிட்டு கிட்ட கேட்டுட்டே செய்வாரு. இது பத்ராத்ரிக்கு ரொம்ப ரொம்ப கோவத்தை ஏற்படுத்துச்சு.
என்ன எதுக்காக எங்க அப்பாவுக்கு பிடிக்கவே இல்ல? எப்பவும் இந்த வேலைக்காரனுக்கே தான் முன்னுரிமை கொடுக்கறாரு.
அப்படி மனசுக்குள்ள கருவிக்கிட்டே இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் விஜயபூபதி வராண்டால உட்கார்ந்து
டேய்.
அப்படின்னு பெருசா கூப்பிட்டாரு. மறுபடியும் பத்ராத்ரி தான் ஓடி வந்து நின்னான்.
ஆ அப்பா கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்னு சொல்லுங்க. ஆ ஒன்னும் இல்லடா, சீக்கிரமா கிட்டுவ வர சொல்லு.
அப்படின்னு சொல்லவும் விஜயபூபதி மேல கோவப்பட்டான் பத்ராத்ரி.
என்னப்பா, நான் செய்ய முடியாததை எதை அந்த வேலைக்காரன் செஞ்சிருவான்? என் மேல நம்பிக்கை இல்லாம எல்லா வேலையும் அவனுக்கே சொல்றீங்க. உங்க பையன் யாரு, நானா இல்ல அவனா? டேய், வார்த்தைய கவனமா பார்த்து பேசு. பின்ன என்னப்பா, இந்த வீட்ல பச்சடி செய்யலாமா இல்ல கறி செய்யலாமான்னு கூட அவன் தான் முடிவெடுத்து சொல்றான். நான் என்ன நிறத்துல ட்ரெஸ் போடணும்னு கூட அவன் தான் எனக்கு சொல்றான்.
அப்படி ரொம்ப ஆவேசமா பேசினா பத்ராத்ரி. விஜயபூபதிக்கு எதுவுமே புரியல.
நான் வெளியில போய் என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல. அவன் என்ன சொன்னானோ அதை தான் செஞ்சுட்டு வரணும். ஆனா நீங்க அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. இப்போ உனக்கு என்னடா வேணும்? நான் கூட இந்த ஊரோட ஜமீன்தார் தான். ஆனா யாரும் என்ன அந்த மாதிரி பார்வையில பாக்குறது இல்ல. அதுக்கு இப்ப என்ன செய்யணுங்கிற? என்னோட சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுத்துருங்கப்பா. நான் கூட மதிப்போட கௌரவத்தோட வாழ்ந்துக்கிறேன்.
அப்படின்னு ரொம்ப உக்ரமா சொல்லிட்டு நின்னா பத்ராத்ரி.
சரி, நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு வா.
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள எந்திரிச்சு போயிட்டாரு விஜயபூபதி. பத்ராத்ரி கூட எதுவும் பேசாம வெளியில போயிட்டான். அடுத்த நாள் காலையில ரொம்ப சந்தோஷமா வந்து நின்னா பத்ராத்ரி. அப்போ விஜயபூபதி கூட அங்க கிருஷ்ணய்யாவும் நின்னுட்டு இருந்தான்.
சொல்லுங்க.
அப்படின்னு கொஞ்சம் இறுக்கமா சொன்னா பத்ராத்ரி.
வடக்க இருக்கிற பத்து ஏக்கர் நிலத்துல ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் தரேன்.
இப்படி சொன்னதும் கிட்டுக்கும் பத்ராத்ரிக்கும் ஒண்ணுமே புரியல.
யாருக்கு என்ன பயிர் போடணுமோ போடுங்க, பாக்கலாம் யாரு அதிகமா சம்பாதிக்கிறாங்கன்னு.
இப்படி சொன்னதும் விஜயபூபதிய ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்தாங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு முன் யோசனை இருக்குன்னு இப்ப தெரிஞ்சிடும்.
அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. விஜயபூபதியோட வீட்ல இருந்து கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில இருந்தே வேலைகள் ஆரம்பிச்சாங்க.
இப்போ என்ன பயிர் வைக்கலாம்?
அப்படின்னு சுத்து பக்கம் எல்லாம் பார்த்தான் பத்ராத்ரி. எல்லாரும் கரும்பு போட்டிருந்ததால தானும் கரும்பே வளர்க்கலான்னு நினைச்சான். ஆனா கிட்டு மட்டும் எல்லாருக்கும் மாறா நிலக்கடலைய பயிர் பண்ணுனான்.
எல்லாரும் கரும்பு பயிர் போட்டிருக்கும் போது இவன் மட்டும் அதுக்கு மாறா எதுக்கு பண்ணணும்?
சரி, எனக்கு என்ன வந்துச்சு
அப்படின்னு நினைச்சு தன்னோட கரும்புகள் மேலேயே முழு கவனத்தையும் செலுத்தி உழைச்சான் பத்ராத்ரி. கிட்டுவும் தன்னோட நிலக்கடலைகள் மேல முழு கவனம் செலுத்தி அவனோட வழியில அவன் போயிட்டு இருந்தான். பத்ராத்ரி மட்டும் அங்க இருந்த எல்லார்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கரும்புகளை வளர்த்துட்டு இருந்தான்.
ஆ ரகுராம் அண்ணன், இந்த கரும்புல வர வேர் பூச்சிக்கு என்ன உரம் நீங்க போட்டீங்கன்னு சொல்லுங்களேன்.
அப்படி அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிச்சு தன்னோட கரும்புகளை நல்லா வளர்த்துட்டு இருந்தான் பத்ராத்ரி. கிருஷ்ணையா மட்டும் நிலக்கடலைகள் வளர்க்கறத பத்தி யாருகிட்டயும் எதுவும் பேசாம அவன் பாட்டுக்கு அவனோட வேலைய பாத்துட்டு இருந்தான். மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு எல்லா விவசாயிகளும் அப்பப்போ சேர்ந்து பேசுவாங்க. அப்படி ஒரு நாள் ஒரு விவசாயி கிருஷ்ணையாவை பார்த்து
நீ என்னடா எல்லாரும் கரும்பு வச்சு வளர்த்துட்டு இருக்கும்போது நீ மட்டும் நிலக்கடலை வச்சு வளர்த்துட்டு இருக்க? எலி வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சுன்னா என்ன பண்ணுவ? என்ன செய்வான், தலையில துண்டு போட்டுக்குவான். <laughs>
அப்படின்னு எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சாங்க. பத்ராத்ரி கூட அங்க உட்கார்ந்து அவனை பார்த்து சிரிச்சான். கொஞ்ச நாட்கள்ல மழை நின்னு போயிடுச்சு. அதனால எல்லாரும் வச்ச கரும்புகளும் ரொம்ப காஞ்சு போச்சு. ஆனா கிருஷ்ணையா பயிர் பண்ண நிலக்கடலைக்கு தண்ணி அதிகம் தேவையில்லை அப்படிங்கறதுனால அது நல்லா விளைஞ்சுது. கிருஷ்ணையா தன்னோட பண்டத்தை வித்து அதுல வந்த பணத்தை விஜயபூபதியோட கையில கொடுத்தான்.
பத்ராத்ரி, உன்னுடைய வருமானம் எங்கடா?
அப்படின்னு கேட்டாரு விஜயபூபதி.
அது அப்பா அப்பா அது அது வந்து
அப்படி தயங்கிக்கிட்டே நின்னான்.
என்னடா என்னாச்சு? அது அப்பா, இந்த விளைச்சல்ல வருமானம் எதுவுமே வரல, பெரிய நஷ்டம் வந்துருச்சு. அ எனக்கு மட்டும் இல்லப்பா, ஊர்ல எல்லாருக்குமே நஷ்டம் வந்துருச்சு. எல்லாருக்கும் நஷ்டம் வந்துச்சுன்னா கிட்டுக்கு மட்டும் எப்படி லாபம் வந்துச்சு?
அப்படின்னு கேட்கவும் எதுவும் பதில் பேச முடியாம தலை குனிஞ்சு நின்னான் பத்ராத்ரி.
உனக்கு எப்படி லாபம் வந்துச்சுடா?
அப்படின்னு கிட்டுவ கேட்டாரு விஜயபூபதி.
எதுவும் இல்லையா, இந்த வருஷம் மழை கம்மியா இருக்கும்னு சொன்னாங்க. கரும்புக்கு நல்ல விலை கிடைக்காது அப்படின்னு கேள்விப்பட்டேன்
அப்படின்னு எல்லாம் சொன்னா கிருஷ்ணையா. கிருஷ்ணையாவோட முன் யோசனைய பார்த்து பத்ராத்ரி வியந்து போய் நின்னான்.
உன்னை குறைச்சு காட்டணும்னு அப்பாவுக்கு எந்த ஆசையும் இல்லடா. ஆனா கிட்டுவுக்கு முன் யோசனை அதிகம். எந்த வியாபாரமா இருந்தாலும் முன் யோசனையோட ரொம்ப திறமையோட செய்யணும். அதனாலதான் நான் எல்லா வேலையும் அவனுக்கே சொல்றேன். நான் உங்களுக்கு போட்டியா சின்னையா? உங்க தட்டுல சாப்பிடுறவனா
அப்படின்னு கிருஷ்ணையா ரொம்ப பணிவோட சொன்னான். அந்த வார்த்தைகள் பத்ராத்ரிய கொஞ்சம் யோசிக்க வச்சுது. அப்போ விஜயபூபதி
வேலை கத்துக்கிறதுல எந்த அவமானமும் இருக்கக்கூடாதுடா. கிட்டு கிட்ட நீ எல்லா வேலையையும் கத்து தெரிஞ்சுக்கோ. உண்மையான மரியாதை அதுல இருக்கு.
அப்படி நல்ல வார்த்தைகள்ல எடுத்து சொன்னாரு. பத்ராத்ரிக்கு கூட அப்பா சொன்னது உண்மைதான் அப்படின்னு இப்ப தோணுச்சு. எந்த விதமான தயக்கமும் இல்லாம கிருஷ்ணையா கிட்ட எல்லா வேலையையும் கத்துக்க ஆரம்பிச்சான். பத்ராத்ரிக்கு முன் யோசனையோட எப்படி செயல்படணும்னு தன்னோட அனுபவத்துல சொல்லிக் கொடுத்தாரு கிருஷ்ணையா. பத்ராத்ரி கூட அது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு கொஞ்ச நாட்கள்லயே வியாபாரங்கள் எல்லாத்தையும் திறமையா நடத்துற நிலைமைக்கு உயர்ந்தான்.